தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை இழந்து விட்டார்கள் இந்துக்கள். இந்துக்களின் கையை மீறி சென்று விட்டது இந்துக்களினுடைய உரிமைகள். தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட இது பாகிஸ்தானா அல்லது ஆப்கானிஸ்தானா பங்களாதேஷா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. அந்த அளவிற்கு இங்கே இந்துக்கள் அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்துக்களுக்கு எதிரான அராஜகம் என்பது ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக கட்டவிழ்த்து விடப்படுகிறது. ஏன் இந்த மாதிரி சொல்றோம்? கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுல இந்துக்கள் எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு இந்துக்களை வந்து ஒரு கேலி பொருளாக, கேலி சித்திரமாக, ஒரு அடிமையாக வைத்திருக்கிறது இந்த திராவிட கட்சிகள் அப்படிங்கிறத நாம தெளிவா பேச போறோம். குறிப்பா திமுக. இந்த திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் மட்டும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்துக்களின் உரிமைகள் அதிகமாக பறிக்கப்பட்டிருக்கும். இந்த அறுபத்தைந்து ஆண்டுகால திராவிட ஆட்சியில இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அப்படின்னு பட்டியலிட்டோம்னா அது வந்து கோடிகளை தொடும். அந்த அளவிற்கு பல சம்பவங்கள் இங்கே தமிழ்நாட்டுல தினந்தோறும் வந்து இந்துக்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது சம்பந்தமா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அது முருகன் மலை என்று உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு இருக்கு. லண்டன் நீதிமன்றத்துல பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்திலேயே வந்து அந்த மலை முருகனுக்கு சொந்தம் என்று தீர்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே கோவில் இருக்கிறது. சிவன் கோவில் என்பது திருப்பரங்குன்ற மலையில ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு மசூதியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த மலை வந்து சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் பாதுஷா மலை அப்படின்னு மாற்றக்கூடிய சதி வேலையில இறங்கி இருக்கிறாங்க. இப்ப இவங்க இப்ப இந்த நவாஸ்கனி போன்ற ஆட்கள், அப்புறம் இந்த மணப்பாறை எம்எல்ஏ, இந்த மாதிரியான ஆட்கள் வந்து இவர்கள் அல்லு உம்மாவோடு தொடர்புல இருக்கிறவங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக கட்சி மட்டும் இல்லாம இந்து முன்னணி அமைப்பினரும் கூட. தமிழ்நாட்டிலையும் வந்து அல்லுமா போன்ற இயக்கங்களோடு தொடர்புல இருக்கக்கூடிய ஆட்கள் இன்னமும் இருக்கிறாங்க. பங்களாதேஷ்ல இருந்து திருட்டுத்தனமாக இங்கே தமிழ்நாட்டில் வந்து தங்கி இருக்கிறார்கள் வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் என்பது நமக்கு தெரியும். தினம்தோறும் காவல்துறையினர் திருப்பூர்லையும் ஈரோட்லையும் கோயம்புத்தூர்லையும் வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்லிம்களை கைது பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கான ஆதாரங்கள் பத்திரிகைகள்லையும் ஊடகங்கள்லையும் காட்சி ஊடகங்கள்லையும் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. நாமும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்துக்கிட்டே இருப்போம். தமிழ்நாட்டுல சென்னையில வங்கதேசத்தினர் மூன்று பேர் கைது, ஈரோட்ல கைது, திருப்பூர்ல கைது அப்படின்னு. இந்த வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள வராங்க, இவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்து இங்க இவ்வளவு எளிதா வேலை செய்யறாங்க, இதற்கெல்லாம் வந்து இவர்கள் இந்தியாவுக்குள்ள வருவதற்கும் இவர்களுக்கு இங்கே போலி ஆதார் கார்டுகள் வாங்கி கொடுப்பதற்கும் போலியான அடையாள அட்டைகள் வாங்கி கொடுப்பதற்கும் போலியான ரேஷன் கார்டுகள் வாங்கி கொடுப்பதற்கும் இங்கே இருக்கக்கூடிய யார் துணை போகிறார்கள்? அதை வந்து யாருன்னு நான் சொன்னா உடனே இங்க வந்து மத ரீதியான பிரச்சனை எல்லாம் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை வந்து தூண்டுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் என்ன சொல்றேன், காவல்துறை கைது செய்கிறது, ஆதாரம் இருக்கிறது. வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் திருப்பூர்ல பல ஆண்டுகளா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை தமிழக காவல்துறையே காட்டுது. ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நியூஸ் தமிழ்நாட்டுல எங்கேயாவது வந்துகிட்டு இருக்கும், வங்கதேசத்தினர் கைது, வங்கதேசத்தினர் கைது. இப்ப புரியுதா நான் ஏன் வந்து இந்துக்கள் தமிழ்நாட்டை இழந்து விட்டனர் அப்படிங்கிறத நான் ஆரம்பத்துல சொன்னேன். இப்போ அடுத்த கட்டத்துக்கு இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். இந்த திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களினுடைய மலை, அது வந்து சிவன் சிவனுடைய மலை, முருகனினுடைய மலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதையும் மீறி இந்த நவாஸ்கனி போன்றவர்கள் எதற்காக இங்கே வந்து இந்த அசைவ உணவு சாப்பிடுறது, மலையில ஏறி அசைவ உணவு சாப்பிடுறது, இதையெல்லாம் இவங்க செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவின் தூண்டுதலின் பெயரில் தான் இதெல்லாம் வந்து இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திமுகவினுடைய நோக்கமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, அந்த நேரத்துல முஸ்லிம் ஓட்டை எப்படியாவது வாங்கணும். இந்த முஸ்லிம் ஓட்டை வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மத கலவரத்தை உருவாக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அந்த நவாஸ்கனி எம்பி அனுப்பி, நீ போய் அசைவ உணவு சாப்பிடு, அது வந்து சர்ச்சையாகும், பிஜேபி உள்ள வரும், இந்து அமைப்பினர் உள்ள வருவாங்க, அது வந்து இந்து முஸ்லிம் பிரச்சனையாகும், மத கலவரமாகும், அதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முஸ்லிம் ஓட்டை நான் அள்ளிடுவேன், நம்ம எல்லாரும் அள்ளிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்கிறாங்க திமுக. இதுதான் அவங்களோட பிளானே. இப்போ எலெக்ஷன் நேரத்துல மட்டும் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த ஜாதி கலவரம் எல்லாம் வரும், சண்டைகள் அதிகமாக வரும். இதற்கு பின்னணியிலும் திராவிடம் தான் இருக்குது. அது என்னங்க தேர்தல் நேரத்துல மட்டும் வருது அப்படின்னு பார்த்தா, அந்த நேரத்துல சண்டையை உருவாக்கி பாருங்க உங்களை அடிக்கிறாங்க, பாருங்க தலித் மக்கள் அடிக்கிறாங்க, தலித் மக்களுக்கு எதிராக வன்கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு தலித் அரசியலை செய்து அந்த தலித் மக்களினுடைய வாக்குகளை வாங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான கலவரங்கள் உருவாக்கப்படுகிறது. இதுவும் ஒரு திராவிட சூழ்ச்சி தான். இன்னைக்கு நேத்து இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்காகவே இவங்க என்ன பண்ணாங்க, இந்த தலித் மக்களை அப்பவே பிரச்சாரத்தின் மூலமாக தூண்டி விட்டாங்க. சும்மா இருந்த மக்களை தூண்டி விட்டு இவங்க அந்த தலித் மக்களினுடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான ஜாதி அரசியல் செய்யுங்க, நாங்க தான் ஜாதியை ஒழிக்கிறோம், எங்க பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அப்படி ஒரு விஷயத்தையே அவங்க செய்யவும் மாட்டாங்க. இந்த ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா அது வந்து பொறுக்கி திங்கிற கூட்டம், ஓட்டுக்காக பொறுக்கி திங்கிற கூட்டம். இந்த தலித் மக்களினுடைய இருபத்தி ஒரு சதவீத வாக்குகள், tamilnadu டோட்டல் பாப்புலேஷன்ல இருபத்தி ஒரு பர்சன்ட் வந்து தலித் மக்கள் இருக்காங்க. இந்த இருபத்தி ஒரு சதவீத தலித் மக்களின் வாக்குகளுக்காக இவர்கள் பிற சமுதாயத்தினரை எதிரியாக காட்டி அந்த தலித் மக்களினுடைய வாக்குகளை இவர்கள் வாங்குகிறார்கள். யாரு அப்படின்னா இந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணி. அதுக்குதான் வந்து திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், பெரியார் திராவிடர் கழகம், இந்த மாதிரி அப்புறம் இந்த மே பதினேழு இயக்கம், இந்த மாதிரி பொட்டு பொசுரெல்லாம் நிறைய உருவாக்கி வச்சிருப்பானுங்க. ஏகப்பட்ட இயக்கம், கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து ஒரு ஐம்பது இயக்கங்கள் இந்த மாதிரி எல்லாம் உருவாக்கி வச்சிருப்பானுங்க. இதெல்லாம் எதுக்கு உருவாக்கி வச்சிருக்கானுங்க அப்படின்னா திமுக செய்ய வெளிப்படையா செய்ய முடியாத விஷயத்தை இந்த இயக்கங்களை விட்டு செய்ய வைக்க வேண்டியது. நீ போய் சீமானுக்கு எதிராக போராடு, நீ போயிட்டு பிஜேபிக்கு எதிராக அண்ணாமலைக்கு எதிராக வீட்டை முற்றுகையிடு, சீமான் வீட்டை முற்றுகையிடு, இந்த மாதிரி வந்து பண்றது. அப்புறம் வந்து யாரெல்லாம் திமுகவை எதுக்குறாங்களோ அவங்களை எதிர்த்து அவங்கள வந்து நிம்மதியா இருக்க விடாம அவங்கள வந்து திட்ட வேண்டியது, அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டியது. இதற்காகவே இந்த சில்லறை இயக்கங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் வரிசையா சொன்னேன் பாத்தீங்களா, திராவிடங்கிற பேர்ல நிறைய உருவாக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதையெல்லாம் வந்து தீனி போட்டு வளர்க்கறது யாரு அப்படின்னா திமுக தான். சரிங்களா? திமுக நேரடியா போய் யாரையும் அடிக்காது, நேரடியா போய் கேட்காது. இந்த திருமுருகன் காந்தி மாதிரியான ஆளு, அதுக்கப்புறம் வந்து இந்த வீரமணி, சுபவீர பாண்டியன், அப்புறம் இந்த திராவிடங்கிற பேர்ல பெரியாருங்கிற பேர்ல இயக்கம் வச்சிருக்கிறவனுங்க, இவனுங்களை அனுப்பிச்சு விட்டு நீ போய் என்னன்னு பாரு, நீ போய் வந்து எதிர்த்து அடி, நீ போய் வீட்டை முற்றுகையிடு, நீ போய் போராட்டம் பண்ணு, இந்த மாதிரி இந்த சில்லறை இயக்கங்களை அனுப்ப வேண்டியது. இதெல்லாம் வந்து கைக்கூலிகள். சரிங்களா? இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா நிறைய விஷயங்களை வந்து இவங்க அரசியலுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சில்லறை இயக்கங்களை உருவாக்குனதே திமுக தான். இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டு இன்னொரு விஷயம் சொல்றேன். தமிழ்நாட்டுல இப்போ வன்னியர் சமூகத்தை சேர்ந்த யாராவது ஒரு அரசியல் தலைவர், அது பாமகவை சேர்ந்தவரோ அல்லது அதிமுகவை சேர்ந்த சி வி சண்முகமோ அல்லது இங்க பாமக அன்புமணியோ அல்லது பாஜகவுல யாராவது வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரோ திமுகவை எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா உடனடியாக திமுக தலைமையிலிருந்து அதற்கு ரிப்ளை வராது. யாரை விட்டு ரிப்ளை பண்ண வைப்பாங்க அப்படின்னா துரைமுருகனை விட்டு ரிப்ளை பண்ண வைப்பாங்க. ஏன்னா அவர் வன்னியர். பாரு நீ பேசுறியா, உங்கால விட்டு நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு. இப்ப முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து யாராவது ஒருத்தர் திமுகவுக்கு எதிராக திமுக எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்கன்னா அதே முக்குலத்தோர் சமூகத்துல திமுக கட்சியை சேர்ந்த அல்லக்கைகள் இருக்கும். அந்த அல்லக்கையை விட்டு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல வைக்க வேண்டியது. இப்படி எந்த ஒருத்தர் வந்து திமுகவை எதிர்த்து பேசுறாங்கன்னா அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களோ அதே சமூகத்தை சேர்ந்த திமுக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கைக்கூலியை விட்டு அவங்கள திட்ட வைக்கிறது. சரிங்களா? இதை எதுக்காக திமுக வந்து செய்யும் அப்படின்னா அப்பதான் சண்டை சண்டை வரும். இப்ப ஒரே சமூகத்துக்குள்ளேயே பிளவு வரணும், அதைத்தான் திமுக விரும்புது. சரிங்களா? வன்னியர் சமூகம்னா வன்னியர் சமூகத்துக்குள்ளேயே பிளவு வரட்டும், அவங்களுக்குள்ளேயே சண்டை வரட்டும், அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டோம். தலித் சமூகமா அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டோம், முக்குலத்தோரா அவங்களுக்குள்ளேயே ரெண்டு மூணு இயக்கங்களை உருவாக்கி சண்டையை மூட்டி விடுவோம். இதற்காகத்தான் இந்த மாதிரி அதே சமூகத்தை சேர்ந்த ஆட்களை விட்டு பதில் பேச வைக்கிறது, அவங்கள திட்ட வைக்கிறது, சண்டையை மூட்டி விடுறது. இதுதாங்க திமுகவினுடைய மட்டமான அரசியல். இதை மக்களாகிய நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துக்கு வருவோம். சம்பந்தமே இல்லாம ராமநாதபுரத்துல இருந்து எம்பி கிளம்பி வந்து திருப்பரங்குன்றம் மலையில கறி சாப்பிட்டு மத கலவரத்தை தூண்டி விடுறாரு. இப்ப இவர் இந்த மாதிரி தூண்டி விடும் பொழுது இந்துக்கள் திருப்பி அடிச்சா இந்துக்களை மட்டும் மதவாதிகள் அப்படின்னு இந்த மீடியா முத்திரை குத்துது.
ஹெச் ராஜா அவர்கள் கிட்ட போயிட்டு நீங்க ஏன் மத கலவரத்தை தூண்டுற மாதிரி பண்றீங்கன்னு ஹெச் ராஜா அவர்களை பார்த்து கேட்கிறாங்க ஊடகவியலாளர்கள். அதே ஊடகவியலாளர்கள் நவாஸ்கனி வந்தப்ப நவாஸ்கனிட்ட போயிட்டு ஏங்க க மலையில போய் கறி சாப்பிடுறீங்க, முருகனோட மலையில ஏன் கறி சாப்பிடுறீங்க, நீங்க ஏன் மத கலவரத்தை தூண்டுறீங்க அப்படின்னு எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்டாங்களா? கேட்க மாட்டானுங்க. எல்லாம் வாங்கின காசுக்கு வாயை பொத்திட்டு இருப்பானுங்க. இப்போ அதே மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் மலை என்பது வகுப்போடு சொத்து அப்படின்னு அந்த எம்பி சொல்றாரு. அதை எதிர்த்து இந்த ஊடகங்கள் கேட்கல. வகுப்போடு சொத்தா, ஆமா சாமி அப்படின்னு போட்டுற வேண்டியதான். நாளைக்கு இதே ஊடகத்தினரோட ஆபீஸ, அது எந்த மீடியாவோ, சன் டிவியோ இல்ல புதிய தலைமுறையோ இல்ல தந்தி டிவியோ இல்ல வேற எந்த டிவி சேனலோட ஆபீஸையே வந்து இது வகுப்போடு சொத்து அப்படின்னு முஸ்லிம்கள் சொன்னாங்கன்னா அதுக்கும் ஆமா சாமி போடுவீங்களா? இதைதான் ஊடகவியலாளர்கள் பார்த்து நாங்க கேட்கிறோம். ஏதோ ஒரு கோ எந்த கோயில் நிலம், கோயில், அடுத்தவங்க வீடு, அடுத்தவங்க நிலம், எதை வேணாலும் வகுப்போடு சொத்து அப்படின்னு சொல்லிட்டா நம்ம வந்து ஆமா சாமின்னு சொல்லிக்கணும். இந்த ஊடகங்களும் ஏத்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கேட்கலாம்ல. சோ இவங்கள மாதிரியான ஆட்களை வந்து தூண்டி விடுறதே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தான். சரிங்களா? இதற்கு பிறகாவது தமிழக மக்கள் ஓட்டு என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கு பிறகுதான் இந்துக்களுக்கு விடுதலை, tamilnadu தமிழர்களுக்கு எல்லாருக்கும் விடுதலை என்பது திமுகவை நாம எப்ப நிரந்தரமா வீழ்த்துறோமோ அன்னைக்கு தான். சரிங்களா? இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.